இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டு விடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியின் ஒவ்வொரு வசனமும் நமக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறது. இந்த வசனங்களில் ஏதாவது ஒன்றை நாம் பின்பற்றினால் கூட நாம் மிகவும் அன்பு நிறைந்த மனிதர்களாய் இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். குறிப்பாக கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஒரு மனிதன் யாரிடம் கடன் வாங்குவார்? இவரால் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை அவன் யார் மீது வைத்திருக்கிறானோ அவரிடத்தில் தான் கடன் கேட்பான். இன்னுமாக இவரிடம் கேட்டால் கிடைக்கும் என்று அந்த மனிதர் மேல் அவருடைய அன்பு மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை.
இன்னுமாக எத்தனையோ பேர் இருந்தாலும் இவர்தான் எனக்கு உகந்தவர் என்ற ஒரு எண்ணம். இப்படியாக பல காரணங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரிடம்தான் நாம் கடன் கேட்போம். கடன் ஏன் கேட்கிறோம்? பொருளாதார தேவை இருக்கிறது. இன்று விலைவாசி ஏறிவிட்டது, வருமானம் குறைவாக இருக்கிறது, செலவு அதிகமாக இருக்கிறது, மருத்துவத்திற்கும் கல்விக்கும் அதிகமான பணத்தை நாம் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அரசோ உயர்ந்த மருத்துவத்தை, தரமான கல்வியை நமக்கு இலவசமாக கொடுக்கவில்லை. எனவே நாம் மற்ற இடங்களுக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுடைய கல்விக்காகவும் நம்முடைய நோய்களிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்காக அதிகமாக பணம் செலவழிக்கிறோம். எனவே நம்முடைய குடும்பத்தில் ஒரு பொருளாதார தேவை என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நோய் எப்பொழுது வருகிறது என்றே தெரியவில்லை. எனவே திடீரென்று நாம் சேமித்து வைத்த பணமெல்லாம் அதற்கு விரயமாகிவிடுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே நாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல். எனவே நம்பிக்கையோடு நம்முடைய உறவுகளை, நண்பர்களை, தெரிந்தவர்களை, வசதி படைத்தவர்களை தேடி நாம் கடன் கேட்கிறோம். அவர்கள் கொடுப்பார்கள் என்று ஆவலோடு கேட்கிறோம். நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக கடன் கேட்கிறோம். அப்படி கேட்கிற பொழுது அந்த நபர் நமக்கு கடன் கொடுத்து விட்டால், அவர் கொடுத்த கடனை நாம் திருப்பி கொடுத்து விட்டால் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக நாம் நம்பிக்கையோடு செல்லுகிற பொழுது அவர் இல்லை என்று சொல்லிவிட்டால், அந்த இல்லை என்று சொல்வதிலும் கடுமையாக அவர் நடந்து கொண்டால் நம் மனம் வேதனைப்படுகிறது, வலிக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் கடன் கேட்கிறான் என்று சொன்னால் தன்னுடைய வெட்கத்தை விட்டு தன்னுடைய குடும்பத்திற்காக வேறு வழியில்லாமல் தான் வருவார். அவர் ஒரு சுயமரியாதை கொண்ட மனிதர் தான். ஆனாலும் வெட்கத்தை விட்டு தனக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக கடன் கேட்பார். அவரிடத்திலே முகம் கோணாதீர்கள். உங்களால் கடன் கொடுக்க இயலவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பேச்சு ஆமென்றால் ஆமென்றும், இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கட்டும். நான் தருகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து விட்டு ஏமாற்றி விடாதீர்கள். கடினமான வார்த்தைகளை சொல்லி முகம் கோணாதீர்கள். அவர்கள் உள்ளம் புண்படும்படியாய் நடந்து கொள்ளாதீர்கள். முடிந்தால் உங்களால் இயலவில்லை என்று சொன்னால் வழிகாட்டியாய் இருங்கள். இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுங்கள். உங்களிடம் கடன் கேட்கிறவருக்கு கொடுங்கள், கொடுக்காமல் இருங்கள். ஆனால் முகம் கோணாதீர்கள்.
இந்த நாளிலே இந்த வசனத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையோடு ஒட்டி உரசி பார்ப்போம். நாம் இந்த யாரிடத்திலெல்லாம் உதவி கேட்ட வந்த பொழுதெல்லாம் முகம் கோணி இருக்கிறோம். அவர்களுக்கு இல்லை வைத்து கொண்டே இல்லை என்று சொல்லி இருக்கிறோம். அடுத்த நிமிடம் உறுதியற்ற வாழ்க்கை. இதோ நாம் பார்க்கிறோம் விபத்துகள், எதிர்பாராத விபத்துகள். இந்த நிலையற்ற வாழ்க்கையிலே கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வதற்காக. உங்களுடைய அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் மேலுடையையும் எடுத்துக்கொள்ள விட்டு விடுங்கள். மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி பற்றற்றவராக நம் ஆண்டவர் இயேசு இருந்தார். எனவே அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் நாமும் இருப்பதில் நிறைவோடு இருப்போம். நம்மிடத்திலே கடன் கேட்பவருக்கு முடிந்தால் முகம் கோணாமல் உதவி செய்வோம். இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அன்பாக இருக்க அழைக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தாழ்ச்சியோடு இருக்க அழைக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் அடுத்தவருக்கு உதவி செய்து வாழ அழைக்கிறார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்ட நபர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து மகிழ்ச்சியால் நிரப்புவீராக. ஆண்டவரே, இதோ எத்தனையோ பிள்ளைகள் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். நிலம் வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் மருத்துவ செலவிற்கும் கல்வி செலவிற்குமாய் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. வட்டிக்கு மேல் வட்டி, திருப்பி செலுத்த முடியாத இக்கட்டான நிலையில் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் நீர் கனிவோடு கண்ணோக்குவீராக. இவர்கள் தொழிலை ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரும்படியாய் அவர்களை ஆசீர்வதியும். அவர்கள் சோர்ந்து போகாதபடியாய் திடப்படுத்துவீராக. நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவர். குடிபோதை அடிமைத்தனங்களினால் குடி நோய்க்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பமும் அன்பினால் அமைதியினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். நாங்கள் ஒற்றுமையோடு வளரும்படியாய் வழி நடத்துவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய நலன்களால் நிரப்பும் ஆண்டவரே. உம்முடைய அருள் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்கிறோம். இதோ எங்களுடைய கண்ணீரை துடைக்க வாரும், எங்களுடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இதோ எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே.
உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்ளும். எங்கள் ஜெபம் கேட்கும் ஆண்டவரே, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம். எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே உம்முடைய அருள் நலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, நீரே எங்களை தொடும், நீரே எங்களோடு பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்துவீராக. எங்களோடு தங்கும் ஆண்டவரே. பகலில் மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீராக. ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதித்தது போல எங்கள் குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.